நான் வந்து எயிட் இயர்ஸ்ல அந்த ரேடியோ, அப்போல்லாம் வந்து ரேடியோ இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அந்த பாட்டை கேட்டு கேட்டு டான்ஸ் ஆடுறது தனியாக. எங்கள் பெரிய அண்ணா ஆடுவார், நானும் அவரும் ஆடுவோம்.
ம்ஹ்ம்.
அப்படி தான் டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்தது. மற்றபடி ஒரு இதுவும் கிளாஸ் போய் கற்றுக்கல.
யார்ட்ட போய் கத்துக்கிட்டது?
ஒன் டே மட்டும் கற்றுக்கிட்டேன் கிளாசிக்கல். அதுவும் கொஞ்சம் ப்ராப்ளம்னால கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிட்டு பண்ணல. மற்றபடி டான்ஸ் எல்லாம் எதுவுமே நான் கற்றுக்கல.
இதெல்லாம் கத்துக்காம தான் நீங்க சினிமாக்குள்ளேயே வந்தீங்க நீங்க.
ஆமாம்.
அ அது எப்படி நடந்துச்சு ஆனா அந்த அந்த வாய்ப்பு? ஏன்னா தொடர்ந்து நெறைய படங்கள்ல நீங்க
கோ இன்ஸ்டன்ட் அப்படி சொல்லுவாங்கல்ல, எப்படி வந்தேன்னே தெரியல, அப்படியே வந்தாச்சு.
அப்படியே வந்துச்சா? ஊர் உங்களுக்கு சென்னை தானா உங்களுக்கு நீங்க பிறந்து வளர்ந்தது?
என்னுடைய நேட்டிவ் வந்து Kerala.
Kerala.
Born and brought up Chennai.
ஓ! சென்னையில தான் இருந்தீங்க.
ஆமாம்.
உங்க குடும்பத்துல யாராவது சினிமால இருந்தாங்களா உங்களுக்கு முன்னாடி அப்படி? அண்ணா கூட டான்ஸ் ஆடுவார்ன்னு சொன்னீங்களே, அப்படி அண்ணா இருந்தாங்களா? இல்ல வேற யாராவது இருந்தாங்களா?
ஆ அப்பா ஃபைட் மாஸ்டர்.
ஓ! அறுபது எழுபதுகள்ல இருந்து.
கேரளாலேருந்து வந்து அப்போது என் அண்ணா ஃபைட்டு ஃபைட் மாஸ்டர் தான் அவரும்.
ம்ஹ்ம். ஃபைட் மாஸ்டர் வொர்க் பண்ணியிருக்காங்களா படங்கள் அண்ணா அவங்க?
ஆ பண்ணியிருக்காங்க. படம் பேர்ல ஞாபகம் இல்லை, தவறிட்டாங்க அவங்க.
ம்ஹ்ம்.
அப்பாவும் இல்லை, அண்ணாவும் தவறிட்டாங்க. பட் அவங்களாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
சோ அதுதான் கனெக்ஷன். அங்க இருந்து தான் சினிமாக்குள்ள வந்திருக்கீங்க நீங்கன்னு சொல்லவா?
எனக்கு அப்போ அது அது கூட தெரியாது எனக்கு.
அவங்க இப்படி வேலை பார்க்குறாங்கன்றது கூட.
தெரியாது.